கலிலேயக் கடலில் இயேசு கடவுளின் வார்த்தைகளை மக்களிடம் பேசினார். இயேசுவைச் சுற்றி ஏராளமான மக்கள் கூடியிருந்தபோது அவர் கடற்கரையில் ஒரு படகில் அமர்ந்தார். இயேசுவின் சத்தம் காற்றினால் எடுத்துச் செல்லப்பட்டு சத்தமாகவும் தெளிவாகவும் கேட்கப்பட்டிருக்கும். கடவுளுடைய வார்த்தைகளை மக்களின் அன்றாட வாழ்க்கையின் கதையுடன் இணைப்பதன் மூலம் இயேசு எளிதில் புரிந்துகொள்ளக்கூடிய வகையில் விஷயங்களை விளக்கினார். வசனத்தைக் கேட்க கூடியிருந்த மக்களிடம் இயேசு நம்மிடம் செய்தி பரப்பும் வேலையை மற்றும் விதை விதைக்கும் வேலையை இணைத்து பேசினார். மேலும் நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் பலனை தருவது போல நாம் கேட்கும் வார்த்தைகள் நமக்குள் பலனை தருகின்றன. கடவுளின் வார்த்தையும் விசுவாசமும் இணைந்திருப்பதைக் கேட்பதும் கேட்பவர்களின் காதுகள் குதூகலமாக இருக்கலாம். இயேசு காலத்தில் இஸ்ரவேலில் விவசாயம் செய்யும்போது முதலில் விதைகள் தரையில் விதைக்கப்பட்டது. அதன்பின் விவசாயிகள் நிலத்தை உழுது விவசாயம் செய்தனர். இதனால் விதைகளை விதைக்கும்போது நிலம் நல்ல வயலா கெட்ட வயலா என்பதை அறிய வழியில்லை. வயலை உழுதுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் தளிர்களை பார்த்தாலே அது வயலா இல்லையா என்று சொல்லலாம். சாலையில் அல்லது மோசமான வயல்களில் விழுந்த விதைகள் முளைக்க முயன்றன. ஆனால் விரைவில் வாடி அல்லது காய்ந்துவிடும். ஆனால் நல்ல வயல்களில் விதைக்கப்பட்ட விதைகள் நன்றாக வளர்ந்து முப்பது, அறுபது, நூறு மடங்கு பலன்களை தந்தது. வார்த்தை நம்மால் கேட்கப்படுவது பற்றி என்ன? இயேசுவின் கதையை கேட்ட மக்களில் சிலருக்கு நல்ல உள்ளம் இருந்தது, சிலருக்கு இல்லை. சாலை போன்ற இருதயம், கற்கள் நிறைந்த இருதயம், முட்கள் நிறைந்த இருதயம் என்று மக்கள் இருந்தனர். வார்த்தையின் விதைகள் அனைவருக்கும் விதைக்கப்பட்டன. சிறிது சிறிதாக அந்த விதைகள் வளர்ந்து துளிர்விட்டன. இருப்பினும் வார்த்தையை கவனமாக கேட்பவர்களும் ஆனால் விரைவில் அதை மறந்து விடுபவர்களும் இருந்தனர். மேலும் வார்த்தையின்படி வாழ முயற்சித்தவர்களும் இருந்தனர். ஆனால் கஷ்டங்கள் வந்தவுடன் கைவிடப்பட்டவர்களும் இருந்தனர். வார்த்தையின்படி வாழாதவர்களும் இருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் வார்த்தையை விட மற்ற விஷயங்களை முக்கியமாக கருதினர்.
நாம் ஆண்டை திரும்பி பார்க்கும்போது நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தோம் என்பதை கவனமாக சிந்தித்து பாருங்கள். நாம் வருந்தலாம், நாம் இன்னும் சிறப்பாக செய்திருக்க முடியும். ஆனால் எல்லோரும் சாலையாக இருந்தாலும் பாறையாக இருந்தாலும் முட்கள் நிறைந்த வயலாக இருந்தாலும் அது ஒரு நாள் நல்ல நிலமாக மாறும். நாம் நற்செய்தியை படிக்கும்போது ஒருபோதும் மாறாக கடினமான நிலத்தைப் போல தோன்றும் மக்களை காண்கிறோம். அதாவது இயேசுவின் சீடர்கள். சீடர்கள் சொன்னதை மறந்துவிட்டார்கள். சிறிய தடைகளில் எளிதில் தடுமாறி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டனர். அவர்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்து ஓடிவிட்டனர். இருந்தபோதிலும் இயேசு மீண்டும் தேசத்தில் விதைகளை விதைப்பது போல தம்முடைய சீடர்களுக்கு வார்த்தைகளை பிரசங்கித்தார். மாற வாய்ப்பில்லை என்று தோன்றிய சீடர்கள் இறுதியில் முப்பது, அறுபது மற்றும் நூறு மடங்கு பலன்களை வளர்த்து பலன் தந்தனர். கடந்த ஒரு வருடமாக நம்மில் விதைக்கப்பட்ட வார்த்தையின் விதைகள் பெரிய பலனை தரவில்லை என்று மிகவும் வருத்தப்பட வேண்டாம். இயேசு மீண்டும் நம்மிடம் பேசுவார். இயேசுவின் வார்த்தைகளில் இந்த புத்தாண்டு மிகுந்த பலனை தரும் என்று நம்புகிறோம்.